கிறிஸ்டியானிட்டிக்கு அந்த சட்டம் கிடையாது, ஒரு போதருக்கான சட்டமும் கிடையாது. ஆகையால் மக்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இதை நாங்கள் வந்து பதிவு பண்ணோம். அது முன்னாடி வரைக்கும் வாரின்னு ஒன்று கிடையாது.
ம்.
நான் தான் நான் 93 94ல் வந்து ஜெயலலிதா மேடம் கிட்ட ஓலி கமிட்டி வேணும் ப்ளஸ் வாரியம் வேணும்னு சொல்லி மனு கொடுத்தேன்.
ம்.
அவங்க அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஓலி கமிட்டிக்கு இஸ்ரேல் மட்டும் இது பண்ணாங்க.
ம்.
நான் கேட்டது வந்து இஸ்ரேல் அல்லது ரோம் கேட்டேன்,
ம்.
ப்ளஸ்ஸு ஒரு போர்டு தாங்கன்னு கேட்டோம். அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த அம்மா அது மட்டும் நிறைவேற்றினாங்க. எல்லாரும் கிடச்சி நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க.
ம். ரோமுக்கு.
ஆமாம். இதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சியிலேயே அந்த மாதிரிலாம் வேணும்னு சொல்லி மனுவெல்லாம் கொடுத்தேன் நான். ஆனால் இன்ன வரைக்கும் அது கிடப்பில் தாங்க இருக்குது.
கடப்பதற்கா.
ஆனால் என்னை பொறுத்தவரை கலைஞர் ஆட்சி செய்வாங்களான்றது ஒரு கேள்விக்குறி.
ம்.
செய்ய மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது, கத்தோலிக்கை வந்து அவங்க சார்ந்திருக்கிறாங்க. யாரே டிஎம்கே ஆட்சி.
ம்.
கத்தோலிக்கில் வந்து ஜோ அருண்கிறார் சிறுபான்மை தலைவர். அவர் எப்படின்னாக்கா யார் ஜபம் கூப்பிட்டாலும் வருவார்.
ம்.
நீங்கள் ப்ரேயர் நடத்துனீங்கன்னா வருவார், பரிசுத்தாவியாக வருவார், சின்ன சர்ச்சை கட்டுறையாக வருவார், கூட்டம் நடத்தினா வருவார்.
வருவார்.
ஆனால் நீங்கள் ஒரு நமக்கு செப்பரேட்டாக ஒரு போர்டு கேட்டு பாருங்க, நம்ம தேச விரோதி மாதிரி பார்ப்பாங்க.
ம். வரமாட்டார்.
ஸோ அவருடைய மெயினில் இருக்கிறது நம்மளை வந்து நமக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிறார். இப்போ நாங்கள் ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 3 lakhs செலவு பண்ணி பேனர்லாம் எல்லாம் பக்கா போட்டுலாம் பார்த்தோம். திடீர்னு பார்த்தா மீட்டிங் கேன்சல் ஆகிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணோம், இன்னொரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவர் வாய் மொழி தான் கேட்டோம். கேட்டு 5 லட்ச ரூபா வரையும் செலவு பண்ணோம். அந்த மீட்டிங் முதல் நாள் கூட கேட்குறான், ஐயா நீங்கள் வருவீங்க இல்லை? ஆ கண்டிப்பாக வருவேன். அந்த மனுஷன் வரல.
ம்.
ஜனங்களாம் எங்களை அசிங்க அசிங்கமாக கேட்டாங்க, என்னங்க ஒரு ஜோரன் அல்ப அந்த ஆளை போய் கூப்பிட்டீங்க வர மாட்டேங்க, வர மாட்டேன்ட்டாரு.
ம்.
அவர் பேசி கேட்டுட்டு மினிஸ்டர் வரல. அவரை பேசி கேட்டுன்னு பரிசுத்துவான் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, சொர்ணராஜன், அவர் மெம்பர்.
ம்ஹும்.
அந்த பரிசுத்தவானும் வரல.
வரல.
யார் பேசி கேட்டுன்னு?
அவர் பேச்சு கேட்க.
அவர் பேசி கேட்டு. ஆக இது எதுக்காக வைக்கிறேன்னாக்கா, இவனுங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும் தான் அந்த போர்டு கேட்குறோம்.
ம்.
போதகர் பாதுகாப்பாக இருக்கணும். யார் பார்த்தோன்னா பாவாடை சாமியார் தான் சொல்கிறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஃபாதர்னு சொல்லிக்குவார்.
ம்.
ஆனால் அவன் மக்கள் தான் சொல்லிட்டே பாவாடை சாமியார் தான்றாங்க. இதெல்லாம் மாற்றணும், இல்லை சட்ட அங்கீகாரம் பெறணும், ஊழியம் வந்து கட்டப்படணும். ஸோ கிறிஸ்துவ அந்த போர்டு வேணும்னு சொல்லி கேட்குறோம். நம்மளை வந்து தேச விரோதின்றோம் அந்த மாதிரி சொல்லிட்டு கடைசியாக இருந்தாலும் மீட்டிங் வராது விட்டார்.
ம்.
அது நாங்கள் தலைகுனி எக்கச்சக்கமாக தலைகுனி எங்களுக்கு.
ம்ஹும்.
அதுக்கு மேலே எங்களுக்கு பைசா வேறு வரையும்.
ம்.
இப்போ எங்கள் கம்யூனிட்டியில் வந்து செலவு பண்ணும்போது யாரும் கேட்கல. செலவு பண்ணி அவங்க வரல, லாஸ் ஆகிடுச்சுன்னொடனே ஆளுக்கு ஆள் கேள்வி கேட்குறான்.
எல்லாம் கேட்பேன்.
எல்லாரும் பதில் சொல்லணும். ஏன் சோறுன்னு போய் ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு அவர்கிட்ட பின்னாடி போய் தூங்கி நின்றீங்க? எனக்கு தெரியுங்க, அந்த ஆள்லாம் சாதாரண ஆளுங்க.
ம்.
அவர் போய் பெரிய ஆள் நினச்சி அவர் பேனர்லாம் போட்டு இவ்வளோ இது பண்ணிக்கிறீங்களே.
ம். ம்.
எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்தது. கிட்டத்தட்ட 5.25 லட்சத்துக்கு நஷ்டம் ஆச்சு.
ம். ம்.
ரோடெல்லாம் லைட்டு, அப்புறம் பேனரு, டெக்கரேஷனு, நோட்டீஸு, ஒரு கார்டு கணக்கு போட்டிங்கன்னா 400 ரூபாய் சில்லற ஆகுது.
ம். ம். ஓ!
அவ்வளோ செலவு பண்ணிட்டோம்.
ம்.
இவங்க வர்றாங்க, இவர் வர்றது இவரோடு நிறுத்தினா பரவாயில்ல.
ம்.
ஒரு குத்தூசுன்னு சொல்லி இணைத்தலைவர், சிறுபான்மை தலைவர், அவர் யாருமே மதிக்க மாட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் வச்சு கூப்பிட்டோம், அவரும் வரல.
ம்.
அவர் பேச்சு கேட்டுங்க.
ம்.
இது கிறிஸ்தவ மதத்தில் அன்றைக்கி உண்மையாகவே தலை குனிச்சேங்க.
அடடா!
நாங்கள் என்ன பண்ணோம், அவருடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, நீங்கள் போர்டெல்லாம் போடாதீங்க, கூட்டமைப்பு போடுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
நாங்களும் என்ன பண்ணோம், ஊழியர்கள் கூட்டமைப்பு தான் அந்த போர்டெல்லாம் போட்டு எல்லாம் பக்கம் போட்டு பப்ளிசிட்டி பண்ணோம்.
ஓ! இந்த போர்ட நேம போடாம கூட்டமைப்புன்ட்டாங்க.
போகலாம் ஏன்னா ஜோருன்னு சொல்லிட்டாரு, இப்படி போடுங்க நான் வரேன் அப்படின்னாரு.
ஆ. ஆ.
சார் அவர் வார்த்தையின் படி அந்த போர்டெல்லாம் போட்டு பக்கா பண்ணிட்டோம். இதை பார்த்து மீட்டிங் நடந்துருக்கும்போது நிறைய பேர் தகராறு, உங்களுக்கு அடையாளம் வந்து போர்டு தான் ஐயா, போர்டுன்ற ஒரு வார்த்தை நினச்சி தான் உங்கள் கூட வரோம், நீங்கள் திடீர்னு கூட்டம் அமைப்புன்றீங்களே.
ம்.
நாங்கள் சொன்னோம், இல்லையா ஜோருன்னு ஐயா அவர் சொன்னதுனால தான், சிறுபான்மை தலைவர் சொன்னதுனால தான் நாங்கள் வந்து சரி இந்த கூட்டமைப்பு அப்படின்னு வச்சோம்.
ம். ம்.
நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நீங்கள் வாரேன்றனால தான் உங்கள் பின்னாடி வரோம், நீங்கள் வெறும் கூட்டமைப்பு, எங்களுக்கு 1008 கூட்டமைப்பு இருக்குது, வரமாட்டோம்.
ம். ம். ம்.
இப்போ ஜனங்களை மத்தியில் எங்களுக்கு அசிங்கமாகிடுச்சு, தலைகுனிவாயிடுச்சு. நிர்வாகிகளே எங்களுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோரன் ஒரு ஒரு வார்த்தை ஒரு இதுக்கு ஒரு மனிதாபிமானத்துக்கு வர முடியலன்னு ஒரு வார்த்தை கூட பேசலை.
ம்.
அது ரொம்ப அசிங்கமாக இருந்தது. இப்போ கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மைக்கு ஃபண்டு வருங்க.
ஆமா.
எந்த இண்டிபெண்டன்ட் சர்ச் வாங்கினாங்க சொல்லி பார்க்கலாம், யாருக்குமே கிடைக்காது.
இல்ல, இல்ல. வரல. தமிழ்நாட்டுக்கு.
யார் வாங்கினாக்கா ஜோரன் வழியுமா கேத்தலிக் வாங்கிக்கிறாங்க, சிறுபான்மை தலைவர் வழியாக சிஎஸ்ஏ வாங்கிக்கிறாங்க. மற்றபடி கிறிஸ்டியானிட்டி கிடையாது. இங்கே சுவிசேஷம் சொல்கிற இங்கே இருக்கிற இண்டிபெண்டன்ட் தான். இவங்க தான் சுவிசேஷம் சொல்கிறாங்க, இவங்க தான் மக்களை மனம் திரும்ப வைக்கிறாங்க, இவங்க தான் மக்களை வந்து பாவத்திலேருந்து வெளியே கொண்டு வராங்க. குடிகாரன் கொள்ளைக்காரன் இவனெல்லாம் மனம் திரும்பி ரட்சிப்பு நடத்துகிறவர் இங்கே இருக்கிறவங்க தான்.
ஆ.
எந்த ஃபாதரோ எந்த ரெவரண்ட்டும் நடத்துறது கிடையாது. அது சிஎஸ்சியும் பங்கு கிடையாது, எந்த லுத்தரனுக்கும் பங்கு கிடையாது, எந்த ஆர்கனைசேஷன் பங்கு கிடையாது.
ம். ஆமா. ஆர்சி கூட.
இவன் இண்டிபெண்டன்ட் தான், அங்கீகாரம் இல்லை. இருந்தாலும் மக்களை வந்து கர்த்தருக்குள்ளே கொண்டு வர்றது இவங்க தான். இப்போ இவங்களுக்கு அங்கீகாரம் வாங்கி தரணும். அதுக்கு நாங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டோம்.
ம்.
அரசாங்கத்துக்கு வாசலை தட்டி பார்த்தோம், அங்கே கேட்குற மாதிரி இல்லை.
ம்.
ஏன்னா திறக்கிறது ஜோருன்னு சொன்னால் தான் அங்கே திறக்கும்.
ம்.
ஏன்னா சிஎம் வரைக்கும் ஜோரன் பேச்சை கேட்குறாங்க. சிறுபான்மை தலைவரை அவரு இவரை வந்து பெரிய தலைவரை நினச்சிங்கிறாரு. ஐயா இது வந்து ஒரு சொசைட்டி 2015 பதிவு பண்ணோம். இப்போ நான் வந்து கவர்மெண்ட்
ம்.
Sound sound.
ஸோ இன்னொருத்தரை வச்சு ஏதாச்சும் மக்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லி இதை பண்ணோம்.
ம்.
ஏன்னா கிறிஸ்டியானிட்டிக்கு அந்த சட்டம் கிடையாது, ஒரு போதருக்கான சட்டமும் கிடையாது. ஆகையால் மக்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இதை நாங்கள் வந்து பதிவு பண்ணோம். அது முன்னாடி வரைக்கும் வாரின்னு ஒன்று கிடையாது.
ம். ம்.
நான் தான் நான் 93 94 வந்து ஜெயலலிதா மேடம் கிட்ட ஓனி கமிட்டி வேணும் ப்ளஸ் வாரியம் வேணும்னு சொல்லி மனு கொடுத்தேன்.
ம்.
அவங்க அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஓனி கமிட்டிக்கு இஸ்ரேல் மட்டும் இது பண்ணாங்க.
ம். ஓடியம்.
நான் கேட்டது வந்து இஸ்ரேல் அல்லது ரோம் கேட்டேன்,
ம்.
ப்ளஸ்ஸு ஒரு போர்டு தாங்கன்னு கேட்டோம். அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த அம்மா அது மட்டும் நிறைவேற்றினாங்க. எல்லாரும் கிடச்சிது, நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க இது.
ம். ம். ரோமுக்கு.
ஆமாம், இதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சியிலேயும் அந்த மாதிரிலாம் வேணும்னு சொல்லி மனுவெல்லாம் கொடுத்தேன் நான்.
ம்.
ஆனால் இன்ன வரைக்கும் அது கடப்பில் தாங்க இருக்குது.
கடப்ப
ஆமாம், ஆனால் என்னை பொறுத்தவரை கலைஞர் ஆட்சி செய்வாங்களான்றது ஒரு கேள்விக்குறி, செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
ரெண்டாவது, கத்தோலிக்கை வந்து அவங்க சார்ந்திருக்கிறாங்க. யாரே டிஎம்கே ஆட்சி.
ம்.
கத்தோலிக்கில் வந்து ஜோ அருண்கிறார் சிறுபான்மை தலைவர். அவர் எப்படின்னாக்கா யார் ஜபம் கூப்பிட்டாலும் வருவார்.
ம்.
நீங்கள் ப்ரேயர் நடத்துனீங்கன்னா வருவார், பரிசுத்தாவியாக வருவார், சின்ன சின்ன சர்ச்சை கட்டுறையாக வருவார், கூட்டம் நடத்தினா வருவார்.
வருவார்.
ஆனால் நீங்கள் ஒரு நமக்கு செப்பரேட்டாக ஒரு போர்டு கேட்டு பாருங்க, நம்மளுக்கு தேச விரோதி மாதிரி பார்ப்பாங்க.
ம். வரமாட்டார்.
ஸோ அவருடைய மெயினில் இருக்கிறது நம்மளை வந்து நமக்கு தெரியாத நினச்சிக்கிறார். இப்போ நாங்கள் ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 3 lakhs செலவு பண்ணி பேனர்லாம் எல்லாம் பக்கா போட்டுலாம் போட்டோம். திடீர்னு பார்த்தா மீட்டிங் கேன்சல் ஆகிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணோம், இன்னொரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவர் வாய் மொழி தான் கேட்டோம். கேட்டு 5 லட்ச ரூபா வரையும் செலவு பண்ணோம். அந்த மீட்டிங் முதல் நாள் கூட கேட்குறான், ஐயா நீங்கள் வருவீங்க இல்லை? ஆ கண்டிப்பாக வருவேன். அந்த மனுஷன் வரல.
ம்.
ஜனங்களாம் எங்களை அசிங்க அசிங்கமாக கேட்டாங்க, என்னங்க ஒரு ஜோரன் அல்ப அந்த ஆளை போய் கூப்பிட்டீங்க வர மாட்டேங்க, வர மாட்டேன்ட்டாரு.
ம்.
அவர் பேச்சு கேட்டுட்டு மினிஸ்டர் வரல. அவரை பேச்சு கேட்டுன்னு பரிசுத்துவான் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, சொர்ணராஜன், அவர் மெம்பர்.
ம்ஹ்ம்.
அந்த பரிசுத்தவானும் வரல.
வரல.
யார் பேச்சு கேட்டுன்னு?
அவர் பேச்சு கேட்டு.
அவர் பேச்சு கேட்டு. ஆக இது எதுக்காக வைக்கிறேன்னாக்கா, இவனுங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும் தான் அந்த போர்டு கேட்குறோம்.
ம்.
போதகர் பாதுகாப்பாக இருக்கணும். யார் பார்த்தோன்னா பாவாடை சாமியார் தான் சொல்கிறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஃபாதர்னு சொல்லிக்குவார்.
ம்.
ஆனால் அவன் மக்கள் தான் சொல்ல பாவாடை சாமியார் தான்றாங்க. இதெல்லாம் மாற்றணும். இல்லை சட்ட அங்கீகாரம் பெறணும், ஊழியம் வந்து கட்டப்படணும். ஸோ கிறிஸ்துவ அந்த போர்டு வேணும்னு சொல்லி கேட்குறோம். நம்மளை வந்து தேச விரோதின்றோம் அந்த மாதிரி சொல்லிட்டு கடைசியாக அந்த மீட்டிங்கை வராது விட்டார்.
ம்.
அதை நாங்கள் தலைகுனி எக்கச்சக்கமாக தலைகுனிங்க எங்களுக்கு.
ம்ஹ்ம்.
அதுக்கு மேலே எங்களோட பைசா வேறு வேறையும்.
ம்.
இப்போ எங்கள் கம்யூனிட்டியில் வந்து செலவு பண்ணும்போது யாரும் கேட்கல. செலவு பண்ணி அவங்க வரல, லாஸ் ஆகிடுச்சுன்னொடனே ஆளுக்கு ஆள் கேள்வி கேட்குறான்.
எல்லாம்
எல்லாரும் பதில் சொல்லணும். ஏன் சோறுன்னு போய் ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு அவர்கிட்ட பின்னாடி போய் தூங்கி நின்றீங்க? எனக்கு தெரியுங்க, அந்த ஆள்லாம் சாதாரண ஆளுங்க.
ம்.
அவரை போய் பெரிய ஆள் நினச்சி அவர் பேனர்லாம் போட்டு இவ்வளோ இது பண்ணிக்கிறீங்களே.
ம். ம்.
எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்தது. கிட்டத்தட்ட 5.25 லட்சத்துக்கு நஷ்டம் ஆச்சு.
ம். ம்.
ரோடெல்லாம் லைட்டு, அப்புறம் பேனரு, டெக்கரேஷனு, நோட்டீஸு, ஒரு கார்டு கணக்கு போட்டிங்கன்னா 400 ரூபாய் சில்லற ஆகுது.
ம். ம். ஓ!
அவ்வளோ செலவு பண்ணிட்டோம்.
ம்.
இவங்க வர்றாங்க, இவர் வர்றது இவரோடு நிறுத்தினா பரவாயில்ல.
ம்.
ஒரு குத்தூசுன்னு சொல்லி இணைத்தலைவர், சிறுபான்மை தலைவர், அவர் யாருமே மதிக்க மாட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் வச்சு கூப்பிட்டோம், அவரும் வரல.
ம்.
அவர் பேச்சு கேட்டுங்க.
ம்.
இது கிறிஸ்தவ மத்தியில் அன்றைக்கி உண்மையாகவே தலை குனிச்சேங்க.
அதான்.
நாங்கள் என்ன பண்ணோம், அவருடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, நீங்கள் போர்டெல்லாம் போடாதீங்க, கூட்டமைப்பு போடுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
நாங்களும் என்ன பண்ணோம், ஊழியர்கள் கூட்டமைப்பு தான் அந்த போர்டெல்லாம் போட்டு எல்லாம் பக்கா போட்டு பப்ளிசிட்டி பண்ணோம்.
ஓ! இந்த போர்ட நேம போடாம கூட்டமைப்புன்ட்டாங்க.
போனால் அவன் ஏன்னா ஜோரன்னு சொல்லிட்டாரு, இப்படி போடுங்க நான் வரேன் அப்படின்னாரு.
ஆ. ஆ.
சார் அவர் வார்த்தையின்படி அந்த போர்டெல்லாம் போட்டு பக்கா பண்ணிட்டோம். இதை பார்த்து மீட்டிங் நடந்துருக்கும்போது நிறைய பேர் கேட்குறாரு, உங்களுக்கு அடையாளம் உள்ள வந்து போர்டு தான் ஐயா, போர்டுன்ற ஒரு வார்த்தை நினச்சி தான் உங்கள் கூட வரோம், நீங்கள் திடீர்னு கூட்டம் அமைப்புன்றீங்களே.
ம்.
நாங்கள் சொன்னோம், இல்லை ஐயா, ஜோருன்னு ஐயா அவர் சொன்னதுனால தான், சிறுபான்மை தலைவர் சொன்னதுனால தான் நாங்கள் வந்து கூட்டமைப்புன்னு போட்டோம்.
ம். ம்.
சரி, இந்த கூட்டமைப்பு அப்படின்னு விஷயம் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நீங்கள் வாரேன்றனால தான் உங்கள் பின்னாடி வரோம், நீங்கள் வெறும் கூட்டமைப்பு, எங்களுக்கு 1008 கூட்டமைப்பு இருக்குது, வரமாட்டோம்.
ம். ம். ம்.
இப்போ ஜனங்களை மத்தியில் எங்களுக்கு அசிங்கமாகி தலைகுனிவாயிடுச்சு. நிர்வாகிகளே எங்களுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோரன் ஒரு ஒரு வார்த்தை ஒரு இதுக்கு ஒரு மனிதாபிமானத்துக்கு வர முடியலன்னு ஒரு வார்த்தை கூட பேசலை.
ம்.
அது ரொம்ப அசிங்கமாக இருந்தது. இப்போ கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மைக்கு ஃபண்டு ஒதுக்குறேன், எந்த இண்டிபெண்டன்ட் சர்ச் வாங்கினாங்க சொல்லி பார்க்கலாம், யாருமே கிடையாது.
ஆமா. இல்ல, இல்ல. வரல. தமிழ்நாட்டுக்கு.
யார் வாங்கினாக்கா ஜோரன் வழியுமா கேத்தலிக் வாங்கிக்கிறாங்க, சிறுபான்மை தலைவர் வழியாக சிஎஸ்ஐ வாங்கிக்கிறாங்க. மற்றபடி கிறிஸ்டியானிட்டி கிடையாது. இங்கே சுவிசேஷம் சொல்கிற இங்கே இருக்கிற இண்டிபெண்டன்ட் தான். இவங்க தான் சுவிசேஷம் சொல்கிறாங்க, இவங்க தான் மக்களை மனம் திரும்ப வைக்கிறாங்க, இவங்க தான் மக்களை வந்து பாவத்திலேருந்து வெளியே கொண்டு வராங்க. குடிகாரன் கொள்ளைக்காரன் இவனெல்லாம் மனம் திரும்பி ரட்சிப்பு நடத்துகிறவர் இங்கே இருக்கிறவங்க தான்.
ஆ.
எந்த ஃபாதரோ எந்த ரெவரண்டும் நடத்துறது கிடையாது. அது சிஎஸ்ஐ பங்கு கிடையாது, எந்த லுத்தரனுக்கும் பங்கு கிடையாது, எந்த ஆர்கனைசேஷன் பங்கு கிடையாது.
ம். ஆமா. ஆர்சி கூட.
இவன் இண்டிபெண்டன்ட் தான், அங்கீகாரம் இல்லை. இருந்தாலும் மக்களை வந்து கர்த்தருக்குள்ளே கொண்டு வர்றது இவங்க தான். இப்போ இவங்களுக்கு அங்கீகாரம் வாங்கி தரணும். அதுக்கு நாங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டோம்.
ம்.
அரசாங்கத்தின் வாசலை தட்டி பார்த்தோம், அங்கே கேட்குற மாதிரி இல்லை.
ம்.
ஏன்னா திறக்கிறது ஜோரன்னு சொன்னால் தான் அங்கே திறக்கும்.
ம்.
ஏன்னா சிஎம் வரைக்கும் ஜோரன் பேச்சை கேட்குறாங்க. சிறுபான்மை தலைவரை அவரு இவரை வந்து பெரிய தலைவர் நினச்சிங்கிறாரு. நான் அவர் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் எனக்கு எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, வர்றேன்னு சொல்லிட்டு வர்றதுனால எங்களுக்கு தலைகுனி வாச்சு. கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே எங்களை தலைகுனி அவன் அந்த தப்பு தப்பாக விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
கொள்ள வச்சிட்டிங்கடா எங்களை பார்த்து. அவர் ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு போயிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
இல்லை வரலன்னு ஓப்பனாக சொல்லி தான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இங்கே சுதாரிச்சுட்டு இருந்திருப்போம்.
அதுவும் சொல்லலாம்.
சரி, மினிஸ்டர் வரல, அவங்க வரல, இவங்க வரலன்னு சொன்னால் நான் சுதாரிச்சுட்டு இருப்போம். மினிஸ்டர் பேருக்கு ஒரு ஐவாஷுக்காக வந்தார். ஒரு மீட்டிங் அவர் 11:30 மணிக்கு சொல்லியிருந்தோம். அவரு 9:30 காலையில் 9:50 வர, 9:50க்கு யார் இருப்பாங்க?
யாரும் இருக்க மாட்டாங்க.
இது வந்து ஏமாற்ற வேலை. இது கூட நாங்கள் புரிஞ்சிக்க மாட்டோமா? ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ஏமாத்துற மாதிரி தான் இங்கே இருக்குது. இவங்க மக்கள் துணையாக இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது. அதுக்காக ஏடிஎம் சொல்லவே தேவையில்லை. அது சிவப்பு கமலம் இருந்துச்சு, பிஜேபி உள்ள வந்துடும். இன்றைக்கி வடநாட்டெலாம் பாரு, இன்றைக்கி சுவிசேஷம் செய்ய முடியாது. ஒவ்வொரு சர்ச்சையும் ஒவ்வொரு பாஷையான கணக்கு எடுத்து லிஸ்ட்டு வச்சுங்கிறான். அந்த லிஸ்ட்டு இல்லாத தூக்கி ஜெயிலில் போடுறான். கான்பூராக இருக்கட்டும், சத்தீஸ்கர் மாவட்டமாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே பேர் ஆபத்து தமிழ்நாட்டில் வர்றதுக்கு. அப்போ நமக்கு ஒரு தலைமை இருந்தால் தாங்க நம்ம மக்களை ஓவரால் செக்யூர் பண்ணலாம். நான் கேட்குறது நியூ ஒரு லேபர் போர்டு கேட்கல, நாங்கள் வந்து அட்டானமஸ் போர்டு கேட்குறோம். நாங்களே நிர்வாகம் பண்ணிக்கிறோம், நாங்களே ஃபண்டை ரெடி பண்ணிக்கிறோம். எங்களுக்கு அங்கீகாரம் மட்டும் கொடுங்க. எங்கள் அங்கீகாரம் கொடுத்தா எங்கள் பாஸ்டர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். எங்கள் திருச்சபை எப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் ஏற்றுட்டு அந்த சட்டத்தை செய்வோம். சீக்கிரம் அரசாங்கத்தின் பார்வைக்கு போகும். எனக்கு நல்லா தெரியும்.
வாங்கியும் பிரயோஜனம் இல்லையே.
சேலத்தில் பிஷப் சொல்கிறான், ஐயா நான் கூட கார்டு வாங்கிட்டேயா.
ம்.
அப்போ தான் கேட்டேன், நீ பிஷப்புன்னு சொல்லிட்டு உனக்கு அசிங்கம் இல்லையான்னு கேட்டேன். உனக்கு அசிங்கமா இல்லை? அது இல்லை, கட்டட தொழிலாளருக்கும் சர்ச்சில் பணியில் வேலை செய்கிறவங்க பெருக்கிறவங்க தானே தவிர, நீ பிஷப்பாகிற, நீ கொடுக்குற இடத்துல இருக்கிற, நீ போய் கார்டு வாங்கலாமா? உன்னை மதிப்பானா உன்னை?
ம். இது அமைச்சராக இருக்காரா?
ம்.
கார்டு அதில் போய் வாங்கி வச்சிரு.
அதுக்கு தான் நான் சொன்னேன். அது வாங்கக்கூடாது.
என்ன பண்ணுறாங்க, இவரை கலெக்டர் ஆஃபீஸை கூப்பிட்டு இவங்க காட்டி ஃபோட்டோ எடுத்து அவங்க விளம்பரம் பண்ணிட்டான்.
அது வாங்கி.
இண்டிபெண்டன்ஸ் சர்ச்சில் இருக்கிற முட்டாள் பசங்க பிஷப்பெல்லாம் வந்து என்கிட்ட வாங்குறாங்க பாருங்க.
ம்.
நீ வந்து பிஷப்பு, நீ என்னை வழி நடத்துறதுல இருக்கிற ஒரு சபையை நடத்துகிற.
ம். அவர் எப்படி அதில் சேருவார்? சேர முடியாது.
என்னன்னா இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அரசாங்கம் கூப்பிட்டு நாங்கள் போயிட்டோம். அவன் எதுக்கு கூப்பிட்டான், என்னத்துக்கு கூப்பிட்றான், அந்த காடு நாளில் வேல்யூ என்ன, அதோட சட்டம் என்ன இருக்குது தெரியாது. சுடுகாட்டில், இந்து சுடுகாட்டில் ஹரிச்சந்திரான்னு ஒன்று இருக்குது. அடங்க மரத்துக்கு முன்னாடி ஹரிச்சந்திர பாட்டு ஒன்று பாடுவான்.
ம். ம்.
அந்த பாட்டு பாடுறவனும் இல்லை உபதேசரை ஒன்று,
ம்.
புரியுங்களா? அந்த உபதேசர் இனி நினச்சக்கூடாது, உபதேசனாக்கா ஃபுல் பிட் நின்று பிரசங்கம் பண்ணுறோன்னு நினச்சக்கூடாது.
ம்.
அது ஒரு லேபர் கேட்டகரி, தொழிலாளர்கள், அதாவது பணியாளர்கள், களப்பணி செய்கிறவங்க, அவங்களுக்கு தான் அது அமைக்கப்பட்டதே தவிர இது பிஷப்புக்காக அமைக்கப்பட்டதில்லை, இது ரெவரண்ட்டுக்காக அமைக்கப்பட்டதில்லை, இது பாஸ்டருக்காக அமைக்கப்பட்டதில்லை.
லேபரர்.
ஆனால் இண்டிபெண்ட் புரியாமல் அறியாமல நீ ஊரெல்லாம் உபதேசம் அது சொல்லுவாங்க. இந்த பள்ளி ஊரெல்லாம் சாட்சி சொல்லுமா, கட்சியில் அழுகு பாண்டில் ஊந்து செத்துருமா.
அந்த மாதிரி தான் இன்றைக்கி இண்டிபெண்டன்ட் சர்ச்செல்லாம் அப்படி தான் இருக்குது. ஒரு வேளை ஆண்டவர் சொல்லுவாங்க, சுவிசேஷம் சொல்ல எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒன்றும் இல்லாத முட்டாள்தானமா இதிலெல்லாம் போய் மாட்டிக்கிறாங்க. தான் செய்கிறது என்னென்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்கள வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லைங்க. ஒரு தலைமை இருந்தால் தானே சுட்டி காட்ட முடியும். ஒரு கண்காணி இருந்தால் தான் அவங்க செய்கிறது தப்பா ரைட்டான்னு சொல்ல முடியும். ஒரு சர்ச் அப்படின்னா, ஒரு திருச்சி அப்படின்னா ஒரு கண்காணி வேணும். ஒரு நிறுவனம்னா ஒரு கண்காணி வேணும். ஒரு நாடுனா ஒரு சிஎம் வேணும். ஒரு இந்தியா நாடுனா பிரசிடென்ட் வேணும், பிரைம் மினிஸ்டர் வேணும். எல்லாத்துக்குமே சட்டம் வேணும். அந்த சட்டத்தின்படி இது நடக்குது, இந்த சட்டத்தின்படி இது நடக்குது. பாரு, வகுவாரி சட்டத்தில் பாரு, நுழைய முடியுதா பத்தியா? நுழைய முடியல. அவங்க திருட்டுத்தனமாக அதை பாஸ் பண்ணாலும் இன்னும் அதை அமல்படுத்த முடியல. அது வலு கட்டாயமாக கட்டாயப்படுத்தி ஒடுக்கி தான் அதை கொண்டு வராங்களே தவிர ஃப்ரீயாக அது வரல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கிறிஸ்துவ வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு சட்டம் ஒரே நைட்டில் உட்காந்து ஒரு கைது போட்டால் போதும், கிறிஸ்டின் அவுட்டு. ஆனால் அவங்க அப்படி இல்லை, போராடி அவங்கள அடித்து நொறுக்குறாங்க, வேறு எதுவும் இல்லை. உனக்கு தேவையில்லாமல் அந்த சட்டத்தில் நீ ஏன் தலையிடுற? உங்களுக்கு 1000 கான்ஸ்டியூஷன் இருக்குது, அங்கே போ, அங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இந்த சொசைட்டி மூலயமா மக்களை உதவி, அதனால் எங்களோட நோக்கம் வந்து மக்களை உதவி செய்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல அரசாங்கத்தை போய் போர்டு வாங்கணும். சிஎம் நம்ம பார்வைக்கு போனாலும் சரி சந்தோஷம்தான். டிஎம்கே ஆட்சி செய்தோ ஏடிஎம்கே ஆட்சி செய்தோ தெரில.
ம்.
ஆனால் வர எலெக்ஷனில் வந்து அந்த அட்டானமஸ் போர்டு யார் தருவோன்னு சொல்கிறாங்க. அது நல்லவனா கெட்டவனான்னு தெரியாது. இது எரிகிற கொல்லி நெருப்பு சின்னதாக பெருசான்னு தெரியாது. எந்த கொல்லி கட்டை எங்களுக்கு சொல்லுது நாங்கள் ஆட்சி வந்து செய்து தருவோம்னு உத்தரவாதம் ரைட்டிங்கில் தராங்களோ அவங்களுக்கு எங்களுடைய கிறிஸ்துவனுடைய ஓட்டு தரலான்னு சொல்லி நாங்கள் பேசின்னு இருக்கிறோம். இருந்தாலும் எங்களுடைய தீர்மானத்தில் என்ன முடிவாக தான் நடக்கும். இன்னைக்கு பிரச்சனைகள் வருதுன்னாக்கா சபை மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கமும் காரணம் தான்.
ம். ஆமா. அரசாங்கமும் காரணம்.
நீங்கள் ஒழுங்காக பண்ணி ஒரு தலைமை ஏற்படுத்தி ஒரு சட்ட வரைவில் ஏற்படுத்திருந்தோம்னாக்கா ஏன் இந்த பிரச்சனைகள் வருது?
ம்.
நேராக பாதுகாப்பு கொடுப்பாங்க. பாதுகாப்பு இல்லாமல் போகிறதுக்கு காரணமே.
இல்ல பாதுகாப்பு மட்டுங்களா? இப்போ ஒரு கிராம பஞ்சாயத்து வருதுன்னா, ஒரு இடத்துல சபைய கட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து சபை கட்டக்கூடாதுன்னு லோக்கல் பாடி சொல்றான். ஆனா சபை கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இல்ல. ஆனா நீ டைவர்ட் பண்றான். விஓ என்ன டைவர்ட் பண்றான், நீ வந்து மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், சபை கட்டணுன்ட்டு. அந்த மாதிரி ஒரு சட்டமும் இல்ல. எப்படி அது பண்றாங்கன்னு தெரியல.
அதாவது கேட்குறது நாதி இல்லைன்னா புது புது சட்டம் இவங்களே போட்டுருவாங்க, இவங்களே கற்பனையாக பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஆப்ஷனும் இந்திய அரசியல் அமைப்பில் இல்லை.
கிடையாது.
கான்ஸ்டியூஷன் தெளிவாக சொல்லுது, நீ விரும்பிய மதத்தை ஏற்றுக்கலாம், விரும்பிய சபை ஆண்டவர் பற்றி சொல்லலாம், சபை கட்டிக்கலாம், சொசைட்டி கட்டிக்கலாம், எல்லாம் சொல்லிடலாம்.
ஆமா. ஏத்துக்கலாம். கட்டிக்கலாம்.
எல்லாத்துக்கும் மானிட்டர்ஸ் பண்ணுறதுக்கு தலைமை இருக்குது, கிறிஸ்டியானிட்டியில் இல்லை.
ம்.
அதனால் வரவெல்லாம் அந்த போக்கு தான் கிளம்பும்.
அதான் அந்த மாதிரி ஒரு சட்டம் திண்டுக்கல் இது தூத்துக்குடியில ஒரு முதலூர்லேருந்து கொஞ்சம் ஒரு கடற்கரை ஓரத்தில் ஒரு வில்லேஜுக்கு ஒருத்தன் கட்டுறாங்கன்னா, பிலோ 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளார கட்டினா பஞ்சாயத்து கொடுக்கணும். அந்த சர்ச்சை வந்து கமர்ஷியல் ஆக்குறாங்க. சர்ச்சுனாலும் கமர்ஷியல் தான். கமர்ஷியல் ஆக்குனா 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளார இருந்தால் கட்டிக்கலாம். அதுக்கு மேலே போடும்பொழுது டிடிசி அப்ரூவ்டு வாங்கணும். ஆனால் சர்ச்சு கட்டக்கூடாது. நான் மெயின் என்ன வரான்னு சர்ச்சு கட்டக்கூடாது. நீ வந்து கெட்டின் பர்மிஷன் ஃப்ரம் கலெக்டரு, நீ விவோ இல்லைன்னா தாசில்தார் மூலிமா தான் போயிட்டு தான் வந்து கட்டணுன்ட்டு ஒரு பஞ்சாயத்தில் சொல்லப்படும் பொழுது அது மறுக்கிறதுக்கான விழிப்புணர்வு ஊழியர் இடத்துல இல்லை. அதை கேட்டுக்கின்னு இவன் கலெக்டரேட்டுக்கு போயிட்டு நீங்கள் எனக்கு காசை கொடுங்க, ஏதாவது பார்த்து நம்ம சொல்லி ஏதாவது வாங்கி தரலான்ட்டு தவறாக டைவர்ட் பண்ணுறாங்களே தவிர சட்டம் இல்லாததுக்கு தவறாக டைவர்ட் பண்ணுறாங்க.
இல்லையா, அது காரணம் முழுக்க முழுக்க நான் யாரை சொல்லுவேன்?
ம்.
அரசாங்கம் தான் ஏன் சொல்லுவேன்.
ம்.
அது ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும், ஊருக்கிற எல்லா குற்றங்களும் தெரியுது.
ம். ம்.
ஆனால் கிறிஸ்டியானிட்டி அனாதையாக சுற்றி நிற்கிறது, ஒரு மானிட்டருக்கு இல்லாமல் எதுவுமே இல்லைன்னு யார் கணக்கும் தெரியல. சரி, சிறுபான்மையினருக்கு சொல்லி பார்க்குறோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இன்னொரு ஒரு அரசாங்க ஒரு அமைப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ம்.
வரக்கூடாது, மக்கள்லாம் தாங்கிட்ட மட்டும்தான் வரணும், நாங்கள் தான் ஆளணும்.
ம். ம்.
அந்த ரோம அரசாங்கம் என்ன பண்ணுச்சோ அதே கான்செப்ட் தான் இருக்கிறாங்க.
அதே கான்சன்ட்ரேஷனில் இருக்குது.
மற்றபடி இந்த ஆளுங்கட்சியை அவங்கள தான் கிறிஸ்டின்னு நினைக்கிறாங்க.
ம்.
இண்டிபெண்டாக அவங்க கிறிஸ்துவெலாம் ஏற்றுக்க மாட்டாங்க
சிஎஸ்ஐயும் கத்தோலிக்கையும் அவங்கள தான் வந்து கிறிஸ்துவங்களாக நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
மற்ற இதை வந்து நினைக்கிறது இல்லை.
அவங்களுக்கு அங்கீகாரம் கிடையாது.
ம்.
ஆனால் இந்த முட்டாள் இண்டிபெண்ட்டை இது யார் பார்த்து ஒழுங்காவானா ஒழுங்காக மாட்டுறாங்க.
ம்.
நான் சமீபத்தில் ஒரு மீட்டிங்கில் பேசினேன், ஒரு 4 நாளுக்கு முன்னாடி. அந்த மீட்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு 200 ரெவரண்டு பாஸ்டர் இண்டிபெண்ட் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. நான் மத்தியில் சொன்னேன், ஐயா நம்ம கவர்மெண்ட்டே இல்லையா, திருச்சி பேங்க் சட்டம் எதுவும் இல்லை.
ம்.
ஆனால் ஒருத்தர் கூட இதில் காதுலயே வாங்கிக்கலைங்க.
இல்லை, அவங்க ஏன் காதில் வாங்கின்னு சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் தான் அரசாங்கத்தில் பதிவு பண்ணிட்டோமே, என் பேரை போட்டு இந்த சுவிசேஷ சபை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரஸ்ட்டுன்ற பேரில் போய் பதிவு பண்ணிட்டோமே, அப்புறம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுறாங்க. ட்ரஸ்ட்டு பதிவு பண்ணுறதுக்கும் ஆலயத்துக்கு ம்.
இல்லையா, அதில் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குதுயா. நான் ஒரு சர்ச்சைக்கு போனேன்.
ம்.
வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 அடி நீட்டில் இந்த திருச்சபை அரசாங்கத்தில் பதிவு பெற்றது.
ம். ம். பண்ணுறாங்க.
ஆமாம், நான் கேட்டேன், ஐயா இது எங்கே பதிவு பண்ணீங்க?
ம்.
ஸோ நீ ஏதோ ஒரு வகையில் உதவி செய்கிற.
ஒரு அறக்கட்டளை, பொதுமக்களுக்கு சேவை செய்கிறது.
ஆமாம், அறக்கட்டளை, சேவை
ஆனால் இதுக்கு சர்ச்சினுடைய லைசன்ஸும் கிடையாது, அப்ரூவலும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது.
எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து மருத்துவமனை கட்ட முடியுமா? கட்ட முடியாது.
ம்.
ஏன்னா போய் நீங்கள் பர்மிஷன் வாங்கணும். ஸ்கூல் கட்ட முடியுமா? பண்ண முடியாது.
அது முடியாது. பர்மிஷன் வாங்கணும்.
அனாதை ஆசிரமம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
சர்ச்சைக்கு அது வழி நடத்தல அரசாங்கத்திலே இல்லை. அது யார் தப்பு?
ம். அரசாங்கத்துக்கு
அரசாங்கம்.
அரசாங்கத்திலே தப்பு தான். 78 வருஷமாக ஏமாத்தின்னு போயின்னு தாங்க இருக்குது. இந்த மக்களும் இந்த விழிப்புணர்வு இல்லை.
அதுக்கு தான் சட்டங்கள் வரைமுறைப்படுத்தப்படும்.
முதலாவது குழந்தை அழுதாதாங்க பசி எடுக்குதுன்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
எவனுமே தனக்கு இல்லைன்றதும் தெரியல, தனக்கு அங்கீகாரம் இருக்குது இல்லாததும் தெரியல. இவன் பைத்தியக்காரனா முட்டாளா இவன் சுற்றினேங்கிறாங்க. அவன் இவன் என்னைக்கு தன்னை தானே உணர்றானோ அன்றைக்கி தான் விடிவு.
அன்னைக்கு தான்
இல்லையா அடுத்த பிஜேபி கையில் ரெடியாகுது. இன்னும் ஒரு 10 மாதம்தான் ஒரே தேசம் ஒரே இந்து நாடு அவன் அனௌன்ஸ் பண்ண போகிறான். இந்தியா கான்ஸ்டியூஷன்லாம் நீக்கிடுவான், நீக்கிட்டு சனாதன சட்டத்தை கொண்டு வருவான். அன்னைக்கு நீ ஓன் கதறி அழுதாலும் உனக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தனும் கிடையாது. நீ அனாதையா செத்துருவ,
சனாதன ரெக்கார்டை கொண்டு வந்துட்டான் அப்படின்னா அப்புறம் இந்தியாவில் வேறு ரிலீஜனே இருக்கக்கூடாது.
எதுவுமே பண்ண முடியாது. ஒரே நாடு ஒரே சட்டம்.
இருக்கலாம். வரி கட்ட.
முஸ்லீமா இருந்தாக்கா வரி கட்டணும், கிறிஸ்துவனா இருந்தா வரி கட்டணும். அவன் என்ன சொல்கிறான்,
இல்லை, அரெஸ்ட் பண்ணலாமே, அனாத்தரைஸ்டுங்கிறத அரெஸ்ட் பண்ணலாமே.
அது எடுத்துடுறாங்க.
இல்லை இல்லை, அரெஸ்ட் பண்ண முடியாது. குடிமக்கள் சட்டத்தின்படி அரெஸ்ட் பண்ண
இல்லை இல்லை, உங்க
இல்லை
முடியாது.
குடியுரிமையை எடுத்துருன்றான்.
ம்.
அது எடுத்துடுறாங்க.
ஆமாம், அந்த குடியுரிமையை எடுத்துடுறாங்க.
ம்.
ஒன்லி இந்துக்கள் மட்டும்தான் அந்த நாடு.
தமிழுக்கு வருமா அது கட்டாயமா?
நம்ம கர்நாடகா வரைக்கும் வந்துருச்சுங்க. இங்கே வரத்துக்கு அது வந்துருச்சு.
சத்தீஸ்கர் வந்தாச்சு, சத்தீஸ்கர் வந்தாச்சு,
அதாவது மதமாற்ற தடை சட்டம் தான் கொண்டு வந்திருக்காங்க.
அது இல்லை, அதுக்கு எக்ஸ்டீடாக வருது இது.
மதமாற்ற சட்டத்தில் இதெல்லாம் அடங்கிடும்.
யூபியில் வந்தாச்சு சார்.
வகுப்புல கை வைக்கிறேன்றாங்களா? அது வக்ஃபு ஆக்சுவலாக என்ன அது வகுப்பு?
வகுப்பில் வந்து நிறைய சொத்துக்குது முஸ்லீம் இருக்கிற லேண்டெல்லாம் அதானிக்கு அம்பானிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்.
9 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து.
இவங்க கையில் சொத்து இருக்கக்கூடாது.
Okay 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 okay.
ஆமாம், அப்போ இவங்க மக்களை வந்து பிச்சைக்காராக்கணும். மக்களுக்கு வந்து சொத்து இருக்கக்கூடாது.
இப்போ அதே மாதிரி தான் கிறிஸ்டியானிட்டியில் கை வைக்க போகிறாங்க.
வறுமையாக்கணும், அவனை பொருளாதாரத்தை அழிக்கணும், வேற
இப்போ கிறிஸ்டியானிட்டியில் நிறைய இப்போ ஆர்சி சிஎஸ் சொத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் கை
அப்படியே வச்சுருவான்.
ஆர்சி கூட அவ்வளோ சொத்து இல்லைங்க.
அடுத்தது.
ம்
ஒரு காலத்து இருந்தது, இன்னைக்கு இல்லை, யாருக்குமே இல்லை, ஓரளவுக்கு இது.
சிஎஸ்சிலே இல்லை.
அதான் என்ன பண்ணுறாங்க, அவங்க பிஷப்புங்க கமிட்டி போட்டு அவன் வேகமாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது வியாபாரம் பண்ணிட்டாங்க.
விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், விற்று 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 சர்வ சர்வம்.
இப்போ நம்ம இருக்கிற ஸ்தலமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு பிஷப்பு கூட குடியுரிமை இந்தியா மட்டும் இல்லை, அமெரிக்கா பாதி பேர் இருக்கிறாங்க, இங்கிலாந்து பாதி.